எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் சாதம் மீந்திருச்சு அப்படின்னா ஒரு ஈஸியான மெத்தடில் டேஸ்டியாக Vadagam எப்படி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Vadagam செய்கிறதுக்கு நம்ம ஒரு வேளை நைட்டு கொஞ்சம் அதிகமாக சாதம் வடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் தண்ணி ஊற்றி போட்டிருப்போம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஒருத்தருமே சாப்பிடலை அப்படின்னா அந்த சாதத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தண்ணியிலேருந்து இதை மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. சாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் குழைவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கைகளால் இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும் போச்சில் நல்லா கொரகொரப்பாக இருந்தது மாதிரி இருக்கும். அதாவது அந்த சாதம் ஒன்று ரெண்டும் உடஞ்சி அதில் மாதிரி வர்றதுனால அந்த Vadagam வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் மிக்சியில் போடுறீங்க அப்படின்னா பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க, மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை. நம்ம இப்படி கிள்ளி போட்டோன்னா இதை மாதிரி வரணும். இப்படி இருந்தால் தான் ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும் Vadagam. இப்போ இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்துடலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மணத்துக்காக சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கிடணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப அப்படி கூழ் மாதிரி ஆயிரும். நம்ம அது வந்து இந்த இடியாப்ப புளியறதுல வச்சு நம்ம பிழிஞ்சு எடுக்கிறா இருந்தால் எடுத்துக்கிடலாம். நீங்கள் இதை மாதிரி கிள்ளு வத்தலாக நீங்கள் செய்யும் போச்சுல அதில் பாருங்கள் சாதம் ஒன்று ரெண்டுமா தெரியுதா? இதை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்கும் Vadagam. இப்போ இது மாதிரி ஒரு பிளேட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு ஷீட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம வேஷ்டி துணி இருக்கும் பாருங்க, அதை மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கிள்ளி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை நம்ம காய வைக்க போகிறோம். இதை காய வைக்கிறதுக்கு நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாது. வீட்லேயோ இல்லை ஃபேன் காத்துலேயோ வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூசணம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த Vadagam நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உடச்சி பார்க்கணும், உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா வெயில் காலத்திலே இதை நீங்கள் செய்யுங்க. நல்லா ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் அதுக்கு வராது. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நான் அன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ணேன், அதில் மீதி என்ன நிறைய இருந்ததுலனால நான் அதில் நிறைய வடகத்தை போட்டு இதை மாதிரி நான் பொரிச்சு எடுத்துடுறேன். ஒருவேளை நீங்கள் கம்மியாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒன்று போல் பூ மாதிரி விரிஞ்சு வருது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து புளிக்குழம்புக்கோ இல்லை சாம்பார் சாதத்துக்கோ நீங்கள் வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது சாப்பிடணும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற சமயத்தில் கூட இதில் ஒரு 10 வடகத்தை நீங்கள் எடுத்து வறுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த கிள்ளு வடகத்தை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.